அமெரிக்க அதிபர் டிரம்பின் உணவு முறை என்பது பலரது விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. பல ஊடகங்களிலும் அவரின் உணவு பழக்க வழக்கங்கள் குறித்து பல முறை தலைப்புச் செய்திகளிலும் இடம்பெற்றிருக்கிறது. அப்படி என்னதான் சாப்பிடுவார் ட்ரம்ப்? ஏன் அவர் மீது இவ்வளவு விமர்சனங்கள்? விரிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்வதை உலக நாடுகளே கேட்க வேண்டும் என நினைப்பவர். ஆனால் அவர் பேச்சை அவரே கேட்க மாட்டாராம். ஆம், நல்ல உணவு பழக்கம் மற்றும் முறையான உடற்பயிற்சி என ஒரு அதிபருக்கான பாரம்பரிய எந்த வழக்கத்தையும் ட்ரம்ப் பின்பற்றுவது இல்லையாம். மாறாக துரித உணவுகள் சாப்பிடுவதையும் கோல்ஃப் விளையாடுவதையும் அன்றாட பழக்க வழக்கமாக வைத்துள்ளாராம். பொதுவாக ட்ரம்ப் காலை உணவை அதிகம் தவிர்த்து விடுவாராம். இறைச்சி, மீன் வகைகளை மிகவும் பிரியத்துடன் சாப்பிடும் இவர் காய்கறி உணவுகளை அவ்வளவாக விரும்புவதில்லை என கூறப்படுகிறது. அதேபோல் பீட்சா, பர்கர் மற்றும் நன்கு எண்ணெயில் பொரித்த KFC chicken போன்ற துரித உணவுகளை கெச்சப் தொட்டு தினமும் தவறாமல் சாப்பிடுவாராம் ட்ரம்ப். உடலுக்கு தீங்கு தரும் காஃபி, டீ, மது போன்ற பழக்கங்களை தொடவே மாட்டார் ட்ரம்ப். ஆனால் டசன் கணக்கில் ஒரு நாளைக்கு டயட் கோக் குடிப்பாராம். இது அவர் செல்லும் நிகழ்ச்சிகள், பயணத்தின் போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இப்படி அதிகப்படியான கலரி உணவுகளை விரும்பும் ட்ரம்பிற்கு உடற்பயிற்சி செய்வதே பிடிக்காதாம். அவரது உடற்பயிற்சி என்பது பிரச்சார பேரணிகளுக்கு செல்வது மற்றும் கோல்ஃப் விளையாட்டு அவ்வளவுதான். பெரும்பாலும் அவரது சொந்த ரிசார்ட்டுகளில் பல ஆண்டுகளாக கோல்ஃப் விளையாடி வருவதாக கூறப்படுகிறது. சரி, அப்படியெனில் இதற்கு முன் அமெரிக்க அதிபர்களாக இருந்தவர்கள் என்ன மாதிரியான உணவு பழக்க வழக்கங்களை கொண்டிருந்தனர் என்பதை பார்க்கலாம். ட்ரம்புக்கு முன் அதிபராக இருந்த ஜோ பைடன் மிகவும் எளிமையான சீரான உணவு முறையை பின்பற்றியிருக்கிறார். காலை உணவுக்காக ஸ்பெஷல் தானிய உணவு வகைகள், வேர்க்கடலை வெண்ணெய் மற்றும் ஜெல்லி சாண்ட்விச்கள், ஆப்பிள்கள், புரத பார்கள் மற்றும் பாஸ்தா ஆகியவை எடுத்துக் கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் அவரது உணவு தேர்வுகள் மிதமான கலரிகள், குறைவான கொழுப்புகள் கொண்ட உணவாக இருந்தன. அதைத் தொடர்ந்து ஜிம் செல்லாவிட்டாலும் பைக் ஓட்டுதல் மற்றும் தனது நாய்களுடன் நடைபயிற்சி போன்ற தனது நாளில் உடல் செயல்பாடுகளை பைடன் மேற்கொண்டிருக்கிறார். அதேபோல் முன்னாள் அதிபர் பாரக் ஒபாமா விடுமுறையில் இருக்கும்போது ஆரோக்கியத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையை பராமரித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் ட்ரம்ப் பின்பற்றி வரும் வாழ்க்கை முறை குறித்து மருத்துவர்கள் சிலர் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். அதில் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சிவப்பு இறைச்சி மற்றும் சர்க்கரை அதிக அளவில் உள்ள பானங்கள் கொண்ட உணவுகள் இருதய நோய், வளர்ச்சிதை மாற்ற நோய்க்குறி மற்றும் நீரிழிவு நோயின் அபாயத்தை அதிகரிக்கும் என்று நீண்ட காலமாக மருத்துவ வல்லுநர்கள் எச்சரித்து வருகின்றனர்.
மேலும் Trump இதுபோன்று முற்றிலும் காய்கறிகளை தவிர்த்து டயட் கோக்கை மட்டுமே தினமும் குடித்து வருவது அவருக்கு ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற பல உடல்நலக் குறைபாடுகளை ஏற்படுத்தலாம் என மருத்துவர்கள் கவலைகளை எழுப்புகின்றனர். இதற்கிடையே கடந்த 2018ஆம் ஆண்டு டிரம்பின் தினசரி உணவு பழக்கத்தை அடிப்படையாக கொண்டு ஊட்டச்சத்து நிபுணர்கள் பகுப்பாய்வு செய்ததில் சோர்வு, தலைவலி மற்றும் செரிமான பிரச்சினைகள் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம் என குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இதற்கு நேர்மாறாக பைடன் மற்றும் ஒபாமா இருவரின் உணவு முறைகள் மற்றும் உணவு வழிகாட்டுதல்கள் மிகவும் நெருக்கமாக ஒத்துப்போகின்றன. மேலும் கார்போஹைட்ரேட்டுகள், குறைந்த புரதம் மற்றும் நார்ச்சத்து, குறைவான சர்க்கரைகள் மற்றும் நல்ல கொழுப்புகளுடன் உணவு முறைகளை இருவரும் கடைபிடிக்கின்றனர். இந்த நிலையில் டிரம்பின் முன்னாள் வெள்ளை மாளிகை மருத்துவரான டாக்டர் புரூஸ் ஆரோன்வால்ட் கடந்த ஆண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதில் அதிபர் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருப்பதாக கூறியிருந்தார். ஆனால் இதற்கு எதிராக பல தனியார் நிபுணர்கள் கேள்விகளை எழுப்பியிருந்தனர். டிரம்பின் இந்த உணவு பழக்கங்கள் அவரது தனிப்பட்ட பிராண்டின் ஒரு பகுதியாக தற்போது மாறிவிட்டது. அவரது உணவு தேர்வுகள் நடுத்தர அமெரிக்கர்களின் ரசனையின் அடையாளமாகவும் தொடர்புடையதாகவும் இருப்பதாக அவரின் ஆதரவாளர்கள் பார்க்கின்றனர். குறிப்பாக கடந்த ஆண்டு நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது பென்சில்வேனியாவில் உள்ள ஒரு மெக்டொனால்ட்ஸ் கடையில் தோன்றி பிரச்சாரத்தில் ஈடுபட்டது நாட்டு மக்களின் ஈர்ப்பை பெற்றது. முன்னாள் அதிபர்கள் பைடன், ஒபாமா அவர்களின் உணவு மற்றும் உடற்பயிற்சி பழக்க வழக்கங்கள் குறைவாகவே கவனிக்கப்பட்டாலும் பொது சுகாதார பிரச்சாரங்கள் மற்றும் சமகால நல்வாழ்வு தரநிலைகளுடன் அதிகமாக ஒத்துப்போனது. குறிப்பாக ஆரோக்கியத்தில் அக்கறை கொண்ட வாக்காளர்களை அவை ஈர்க்கின்றன.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.